நம்ம அரிசின்னா நமக்கு எல்லாருக்கும் பச்சை அரிசி தெரியும் இல்ல வெள்ள கலர்ல இருக்க வெள்ள விளையர்னு அரிசியே தெரியும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபது ஆயிரம் அரிசி இனங்கள் நம்ம ஊர்ல இருந்துருக்கு அவ்வளோத்தையும் மறந்துட்டோம் ஒரு ஒரு காரணத்துக்கும் ஒரு ஒரு அரிசி வயிற்றில் கருவை சுமந்து இருக்கும் போது நீங்க வந்து குளிய குள்ளக்கார அரிசி சாப்பிடுங்க தாய்ப்பால் குடுத்திட்டு இருக்கியா அப்போ குழியடிச்சான் சம்பா சாப்பிடுங்க உடல் மெலிந்து தோய்ந்து இருக்கிறா உடல் வலுப்பெறணுமா மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடுங்க நோய் எதிர்பார்த்தல் குறைவாக இருக்கா அவங்க கருங்குருவை அரிசி சாப்பிடுங்க நீரிழிவு நோய் இருக்குதா நல்ல பசியளிக்கும் மெல்ல பசியளிக்கும் நல்ல மணிச்சம்மானு சொல்லி ஒரு மணிச்சம்மான ஒரு அரிசியை சாப்பிடுங்க இப்படி ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு நிலத்திற்கும் ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு இனத்தை அன்றைக்கு நம்ம கண்டறிந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் நூற்றி நாற்பது வகையான மாறுபட்ட அந்த அரிசி இனங்களை மறைந்த நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து பதிவு செய்து வச்சுருக்காங்க